அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ராசிகளில் துலாம் ராசி ரொம்ப முக்கியமான ராசி. நிறைய வீடியோக்களில் பெரிய அளவுக்கு வந்துடுவாங்க, லைஃப்பில் செட்டில் ஆயிடுவாங்க அப்படியெல்லாம் ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்குது. இதெல்லாம் உண்மைதான். ஆனால் எதுவுமே கஷ்டப்படாத கிடைக்குமா அப்படிங்கிற நிலையில் ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுத்து அதில் தப்பிச்சு வந்து வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நல்லது நடக்கும். கஷ்டப்படாமல் அந்த உலகத்தில் எதுவும் கிடைக்க போகிறதில்ல. அப்போது ஒரு சில கஷ்டத்தில் தாங்கினதுக்கு அப்புறம் தான் ஒரு நல்ல நிலையில் இந்த குரு பயிற்சியினுடைய கடைசி கட்டத்திலலாம் துளராசிக்காரங்க ஒரு நல்ல நிலையில் இருப்பாங்கிறது ஒரு ச வகையில் உண்மைதான். ஆனால் இந்த தீபாவளிக்கு துளாராசிக்காரங்கெல்லாம் எப்படியெல்லாம் ஒரு முன்ன என்ன நடக்க போகுது, எப்படி முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் சொல்ல போகிற பலன்கள் எல்லாம் எனக்கும் சேர்த்தி தான். நானும் துளாராசியில் பிறந்தவன் தான். அதனால் நீங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் அதை எப்படிங்கிறத வீடியோவோட சென்டர் பகுதியிலேயோ எண்டு பகுதியிலேயோ நான் சொல்லிடுறேன். அதாவது நல்லதும் கெட்டதும் நடந்தே தீரும். கிரகத்தினுடைய செயல்பாடுகளில் நல்லது கெட்டது நடந்து தான் தீரும். நல்லது நடந்து திடீர்னு ஒரு நல்லது நடக்குது, மனசு ரொம்ப சந்தோஷப்படும். திடீர்னு ஒரு கெட்டது நடக்குது, மனசு சோகம். அப்போது ஒரு திடீர்னு வந்து நல்லது நடக்கும்போது அந்த சந்தோஷத்தை தாங்கக்கூடிய மனசு திடீர்னு ஒரு சோகம் வரும் பொழுது மனசு தாங்கிறதில்லை. இதான உண்மையான விஷயம். அப்போது ஒரு நல்லது நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ராசி, நிறைய வீடியோக்களில் பேசப்படக்கூடிய ஒரு நன்மையை தரக்கூடிய பல கிரகங்கள் வந்து நல்ல இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ராசி திடீர்னு ஒரு சில சம்பவங்களை சந்திக்க போகிறதுனா இந்த தீபாவளி தான். இந்த தீபாவளி கிரகங்களுடைய சூழ்நிலைகள் மாறும். ஒரு சுக்கிரன் ஆட்சி நிலை பெறும் வரை நீங்கள் சார்ட்டை பார்த்தா தெரியும். இப்போ அந்த தீபாவளி அன்னைக்கு கிரகங்கள் நிற்கிற நிலை என்ன, அது இப்போ ஒரு சார்ட்டில் பாருங்கள். இப்போ நேரம் ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு தெரியுது. அதாவது துலாம் ராசி என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முதல்ல சொல்லிடணும். முதல்ல நமக்கு உடம்பு நல்லா இருக்கணும். ரெண்டாவது நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையில் ஒரு சில நேரங்களில் மட்டும் ஒரு சில கிரகங்கள் நமக்கு கொடுத்துரும், பிரச்சனைகளை கொடுக்கும். நல்லது கொடுக்கக்கூடிய கிரகம் கெட்டதையும் கொடுக்கும் இல்லையா? இரு கிட்டத்தட்ட இரண்டு கிரகங்களை தவிர மற்ற எல்லாம் இரண்டு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் தான். சரி, உங்களுடைய ராசி சார்ட்டில் பாருங்கள். ராசியில் செவ்வாய், சூரியன், புதன் மூன்று கிரகங்கள் நிற்கிது. புதன் பாவியரோடு சேர்ந்த புதன் பாவி தான், அதில் எந்த மே எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு இல்லை. அப்போ ராசி செவ்வாய் சூரியனால் கெட்டது.
ராசிநாதன் அமாவாசை நிலையில் அடுத்த நாள் தீபாவளிக்கு அடுத்த நாள் அமாவாசை இல்லையா, அமாவாசை சந்திரனுடன் சேர்ந்து சனியின் பார்வையில் இருக்கிறார். நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. அப்போ ராசி கெட்டது, ராசிநாதன் கெட்டார். அப்படியே அஞ்சாம் இடத்தை பாருங்கள், ராகு நிற்கிது. ஏற்கனவே குருவின் பார்வையிலிருந்து இப்போ குருவின் பார்வை இல்லை, குரு வக்ரமாகி விட்டார், குருவின் பார்வை இல்லை. அப்போது குழந்தைகளால் பிரச்சனைகள் வரப்போகுது. செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். எட்டாம் இடத்தை பாருங்கள், சனி மூன்றாம் பார்வையாக, செவ்வாய் எட்டாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்குது. உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை வம்பு வழக்கு கண்டாசிங்க கேவலம், மேலிருந்து கீழே விழுவுறது, அடிபடுறது, சிரைக்கிறது, ஒரு சில இரத்தங்கள் வர்றது, கை உடையிறது, மண்டை உடையிறது எல்லாமே குறிக்கக்கூடிய எட்டாம் பாவகத்தை சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்குது. அந்த எட்டாம் பாவகாதிபதி அமாவாசை சந்திரன் சேர்ந்து சனியில் இருக்கிறார். நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. இது எப்போ முடியும் அப்படின்னா இந்த சுக்கிரன் ஆட்சி நிலை பெறும் வரை ஒரு பத்து பன்னெண்டு நாள். அதில் நடுவில் தீபாவளி வந்து மாட்டுது. என்ன நடக்கும்? ராசி கெட்டது, உங்கள் உடம்பு கெட்டது. ராசிநாதன் அமாவாசை சந்திரனோடு இருக்கிறார், ஒரு நிலையில் ஒரு நிலையில் இருக்காது. ஏன்னா ஒரு சில விபத்துக்களோ கீழே வயதுக்கு தகுந்தாறு போல தான். ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி, ஐம்பது வயசு வரைக்கும், ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி பலன்கள் அவங்களுடைய தசாபுத்திக்கு நடந்த மாதிரி நடக்கும். தசாபுத்திகள் எப்படி நடந்தாலும் இந்த மாதிரி ஒரு அமைப்புகளில் ராசிக்கு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை, எட்டாம் இடத்துக்கும் எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லை. அப்போது நடுவில் தீபாவளி வேறு வருது, எல்லாமே ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படிங்கிற நிலையில் ராசியும் கெட்டு, ராசிநாதன் கெட்டு, எட்டாம் இடம் கெட்டு, எட்டாம் பாவகாதிபதியும் கெட்டார். எட்டாம் பாவத்துக்கு இரண்டு பாவ பாவக்கிரகங்களுடைய பார்வை வந்துருச்சு. சனி செவ்வாயினுடைய தொடர்பு எட்டாம் பாவத்துக்கு வந்துருச்சா? அப்போ என்ன நடக்கும்? இப்போ இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்க இருக்கிறவங்களுக்கு வீட்டில் இருக்கிற பெரியவங்க இந்த தீபாவளிக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுப்பாங்க, ஒரு கார் வாங்கி கொடுப்பாங்க, துணி வாங்கி கொடுப்பாங்க, பட்டாசு வாங்கி கொடுப்பாங்க. வீட்டில் இருக்கிற தன்னுடைய குடும்பத்துக்காக வீட்டில் இருக்கிற அத்தனை என்னென்ன வீட்டில் இல்லையோ இல்லை பழசை மாற்றிட்டு புதுசு வாங்கி கொடுக்குறதோ இது எல்லாமே இந்த தீபாவளிக்கு செய்வீங்க. ஆனால் அஞ் அஞ்சில் ராகு இருக்கா? எந்த சுபகிரக தொடர்பு இல்லையா? அப்போது அஞ்சு குழந்தைகளால் ஒரு சில பாதிப்புகள் வரணும் என்பது ஒரு டைம். இது எப் அதாவது ஒரு விஷயம் எப்போ நடக்கும் அப்படின்னா ராசி ராசிநாதன் வலுவிழக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள எல்லாம் கொடுத்து சேர்த்திடும். அதுக்கப்புறம் மாறுறது அப்புறம் பட்டது பட்டது தான், கெட்டது கெட்டது தான். அப்படிங்கிற நிலையில் குழந்தைகள் வகையில் ஏதோ ஒரு பாதிப்புகள் வரும். என்ன செய்வீங்க? குழந்தைங்களுக்கு பட்டாசு வாங்கி கொடுத்துருப்பீங்க. அதாவது அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளாக இருந்தால் ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு இருக்கக்குள்ள வண்டி வாங்கி கொடுக்குறது, கார் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுத்து புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது எல்லாம் கொடுத்துட்டு பக்கத்திலேயே இருக்கணும். இந்த ஒரு பத்து ப சுக்கிரன் ஆட்சி நிலை பெறும் வரை ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு. அது தீபாவளிக்குன்னா எது வாங்கி கொடுத்தாலும் வீட்டில் நிறுத்திக்க வேண்டியதுதான். குழந்தைகள் ஆசைப்படுவார்கள், கிரகங்கள் கொண்டு போய் இழுத்து விடும். சந்தோஷமாக இருக்கிற குடும்பத்தை, சந்தோஷமாக இருக்கிற நிலையை தலைகீழாக மாற்றக்கூடிய அமைப்பு இப்போ கொடுக்கும். இதெல்லாம் எப்போ கொடுக்குங்கிறத நான் சொல்கிறேன். அப்போது அஞ்சாம் பாவத்தினா குழந்தைகள் வழியாக எந்த வகையில் இருந்தாலும் சரி, பட்டாசு வெடிக்க போனால் கூட பெற்றவங்க கூட இருக்கணும். அவங்களுக்கேட்டு உடல்நிலை சரியில்லை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் சம்மந்தப்பட்ட நிலையில தான் இருக்குது. அப்போ கோபம் வரதான் செய்யும். அதனால் பட்டாசு வாங்கி கொடுக்கறது பெருசு இல்லை, துணி வாங்கி கொடுக்கறது பெருசு இல்லை. இதை போய் நண்பர் ஃப்ரெண்ட்ஸுகளோட ஷேர் பண்ணி பட்டாசை வெடின்னு சொல்கிறது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் கூட இருக்கணும். குடு கூட இல்லாமல் போனால் தான் அது தவறாகிவிடும். அடுத்தது ஏழாம் பாவகம். ஏழாம் பாவத்தை சனியும் செவ்வாயும் சூரியனும் சம்மந்தப்படுதா கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில வேறுபாடுகள் வரதான் செய்யும். எட்டாம் இடத்தை சனி செவ்வாய் பார்க்குது. எங்கே போனாலும் நிதானம் வேணும். அதாவது எல்லாம் வாங்கிட்டோம், தீபாவளிக்கு எல்லாமே வாங்கிட்டோம், எல்லாம் செஞ்சிட்டோம், நம்ம ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போவோம், அங்கே போவோம் இங்கே போவோம்னு போகக்கூடாது. ஒரு பத்து நாளைக்கு நிறுத்துங்க. பத்து நாள் கழித்து என்ன வேணுமாலும் பண்ணலாம். சூரியன் அதாவது சுக்கிரன் ஆட்சி நிலை பெறும் வரை ஒரு பத்து பன்னெண்டு நாள் மூலத்திரிகோண பலத்தில் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியில் ஆட்சியாகும் வரை மூலத்திரிகோண பலத்தில் பண்ணும்போது எல்லாம் ஸ்ட்ராங்கான வழி நடக்கும். அதுக்கப்புறம் குரு வக்ர நிலை முடிஞ்சு போகும்போது உங்களுக்கு எல்லாம் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அது வரைக்கும் நாம் இப்போ நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அப்போது இந்த தீபாவளிக்கு குழந்தைகளாலேயோ மனைவியாலேயோ வேறு சில எங்கேயுமே நிறைய விபத்துக்கள், நிறைய சம்பவங்கள் பண்டிகை காலத்தில் தான் நடக்கிறது. எல்லாமே நிறைய பேர் அப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விட்டுரும். அவங்களுடைய அந்த டைமை வந்து எல்லாமே ஒரு கரெக்ட் பண்ணி கொண்டாந்து ஒரு புள்ளியில் கொண்டாந்து நிறுத்தும் பொழுது அந்த தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி முக்கியமான பண்டிகை காலங்களில் ஒரு ஜாலியாக சந்தோஷமாக குடும்பத்தோட, அம்மா அப்பாவோட, தாத்தா பாட்டியோட, அக்கா தங்கச்சியோட, மாமன் மாமூட அப்படி இப்படின்னு சொந்த பந்தத்தோட எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பண்டிகை காலத்தில் தான் ஒரு சில துயர சம்பவங்களை கொண்டு வந்து விட்டுரும். அப்படி ஒரு நிலை தான் இப்போ துலாம் ராசிக்கு இந்த தீபாவளி இருக்குது. அதனால் தீபாவளியில் எல்லாம் வாங்குங்க, எல்லாம் செய்யுங்க. ரொம்ப பாதுகாப்பு முக்கியம். முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கை கண்டிப்பாக வேணும். இவன் என்ன சொல்கிறது, நாம் என்ன கேட்குறது, அதாவது நல்லதே சொல்கிறதில்ல. அதாவது நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நல்லது நடக்கிறத நம்ம சொல்ல தேவையில்லை, அது தானாக நடக்கும். கெட்டது வந்து தானாக நடந்து சொல்லணும்ல, கெட்டது தானாக நடக்கட்டும்னு விட்டுட்டு அப்போ இருக்கிற மனசூழ்நிலை நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்குங்கிறனால தான் ஒரு சில விஷயங்களை கெட்டதை பர்சன்டேஜ் வித்தியாசம் இருக்கலாம். பத்து பர்சன்ட் நூறு பர்சன்ட் எது எவ்வளோ நடக்குதுங்கிறத அவங்க தசாபுத்தி அமைப்பில் லக்கணம் லக்கணாதிபதி வலுவை பொறுத்து அங்கே நடக்கும். ஆனால் நடக்கும், அதான் உண்மை. முப்பது சதவீதம் நடந்தாலும் நட இப்போ ஒரு கீழே போய் ஒரு ஒரு இடி எங்கேயாவது இடித்து த ஒரு தோளில் ஒரு சிராய் போய் ஒரு சின்ன காயம் வந்தாலும் விபத்து தான். ஒரு தலைவலி வந்தாலும் அது விபத்து மாதிரி தான். சளி பிடிச்சாலும் விபத்து. யாருக்கும் சளி வ சளி பிடிக்கிறதில்ல, தலைவலி வர்றதில்ல, எங்கேயும் உரசுறதில்ல, கீழே விழுவுறதில்ல, அடிபட்டு கீழே விழுந்து எழுந்திரிச்சு ஒன்றுமே ஆகாத போகிறாள்லாம் உண்டு.
சில இதில் நேராக போய் முள்ளு குத்தி நேராக கழித்து தையல் போகிற அளவுக்கு போகிறவங்களும் உண்டு. இது எல்லாம் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டது தான். ராசிக்கும் ராசி எட்டாம் இடத்துக்கும் அதிபதியான இரண்டு உங்களுடைய ராசிக்கும் ஆயுள் ஸ்தானத்துக்கு, அதாவது எட்டாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் அமாவாசை சந்திரனுடன் சேர்ந்து சனியின் பார்வையில் இருக்கிற நிலையில் வலுவிழந்திருக்கிறீர்கள்னு அர்த்தம். தீபாவளி அன்னைக்கு இது நடக்கும், ரெண்டு நாள் முன்னாடி நடக்கும், இல்லை பின்னாடி நடக்கும். கிரகங்கள் பதினோரு டிகிரியிலிருந்து பதினஞ்சு டிகிரிக்குள்ளே வானில் கிரகணம் செய்யப்படுகிறது, அஸ்தமனம் செய்யப்படுகிறது. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட இணைய போகுது ப அப்படிங்கிற நிலையில் நாலு நாள் முன்னாடி நாலு நாள் பின்னாடி நடக்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரன் ஆட்சி நிலை பெறுவரை நடந்தே தீரும். அதில் எந்த வித மாற்று கருத்து இல்லை. அதனால் துளாராசிக்காரங்க எந்த வகையிலையும் தெளிவாக இருக்கணும், தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பு. சரி, இதெல்லாம் எப்போ நடக்கும்? அதாவது தசா புத்தி அந்தரங்கள் இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நடப்பில் தான் இருக்கும். அதே மாதிரி சனியினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வை அவர் வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிற வரைக்கும் இருக்க தான் செய்வார், பார்க்க தான் செய்வார். சரி, ஒரு நாளில் எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தெரியணும்ல. அப்போ தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம்ல. ஒரு சம்பவங்கள் எப்பொழுது நடக்கும், எந்த தசா புத்தி அந்தரம் பிரணவம் சூட்சமம் கடைசியாக ஓரையில் வந்து நிற்கிது. கடைசியாக நடக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்தில் தான் எல்லாம் நடக்கும். அப்படிங்கிற நிலையில் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு ஒரு நல்ல நாளாக எடுத்து புதன்கிழமைன்னு வச்சுங்க. புதன்கிழமை காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் புத ஓரை. புத ஓரைக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் சந்திர ஓரை. சந்திர ஓரைக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் சனி ஓரை. சனி ஓரைக்கு அப்புறம் வரக்கூடியது ஒரு மணி நேரம் குரு ஓரை. குரு ஓரைக்கு அப்புறம் வரக்கூடிய ஓரை செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரைக்கு அப்புறம் வரக்கூடியது சூரிய ஓரை. சூரிய ஓரைக்கு அப்புறம் வரக்கூடியது சுக்கிர ஓரை. இந்த ஏழு கிரகத்தினுடைய ஓரைகள் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து அப்படியே ரொட்டேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. உங்களுக்கு சம்பவங்கள் எப்பொழுது நடக்கும், எப்பொழுது நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும், எந்த இடத்துக்கு போனாலும், காரில் போனாலும் சரி, டூ வீலரில் போனாலும் சரி, ஏதோ ஒரு ச போகும்பொழுது இந்த டைமில் வந்து நிறுத்திடணும். எங்கேயாவது ஒரு ஹோட்டல் கடையிலையோ ஏதோ ஒரு இடத்துல நிறுத்தினா அந்த விபத்தை தவிர்க்கலாம். எப்படி நடக்கும்? சனி சனி ஆறில் மறைந்திருந்தாலும் குருவின் வீட்டில் இருந்தாலும் குரு இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். இருந்தாலும் மூன்றாம் பார்வையாக எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். செவ்வாய் சூரியனுடன் இணைந்து இந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு செவ்வாய் யோகாதிபதி அல்ல, புதனும் சனியும் தான் யோகாதிபதி. அப்படிங்கிற நிலையில் சஷ்டாசக அமைப்பில் இருக்கிற சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட ஓரைகளில் இப்போ சனி செவ்வாயினுடைய தசா புத்தி அந்தரங்கள் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு நடப்பவர்களுக்கு, துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன், சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட தசா புத்தி அந்தரங்கள் சூட்சுமம் பிரணவம் இது எல் இந்த இரண்டு கிரகத்தினுடைய ஆளுமை இப்பொழுது நடந்துகிட்டு இருப்பவர்களுக்கு இந்த தீபாவளி சமயத்தில் இந்த பிரச்சனைகள் நடந்தே தீரும்.
ஒரு நாளைக்கு சனி ஓரை அந்த ஒரு மணி நேரம், செவ்வாய் ஓரை அந்த ஒரு மணி நேரம், நீங்கள் பயணமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறதாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த ஒரு மணி நேரத்தை கம்முன்னு உக்காந்துடணும். இல்லை ஏதோ ஒரு இடத்துல பேசாமல் இருந்துடணும். இது எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, உங்களுக்கு செவ்வாயாக இருந்தால் திடீர்னு கோபம் வரும், ஏதோ ஒரு வழியை யாராவது கோவப்படுத்துவாங்க, ஏதோ ஒன்று செய்யணும் அப்படிங்கிற நிலையில் ஒரு ஸ்பீடு எங்கேயாவது போகிறது, ஏதாவது பிரச்சனையை கொண்டாந்து இழுத்து விட்டுருவாங்க. இழுத்து விட்டு இந்த இடத்துக்கு போய் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு போய் தள்ளும்போது செவ்வாய் ஓரை, அதாவது சிவப்புக்கு சம்பந்தப்பட்ட செவ்வாய், ரத்தம் சிவப்பு தானே, ஒரு சிராய்ப்பு வந்தாலும் சிவப்பு தானே, இந்த மாதிரி தானாக டென்ஷனை உருவாக்கும். அதான் நீங்கள் தெரிஞ்சிக்கூடிய ஒரு வழி. புதுசாக யாரும் வந்து சொல்ல போகிறதில்ல. அங்கேருந்து செவ்வாய் நேராக வந்து நான் உன்னை வந்து இந்த மாதிரி பண்ண போகிறேன்னு சொல்ல போகிறதில்ல. உங்கள் மனசு ஆட்டோமேட்டிக்காக செவ்வாயினுடைய ஒளிர்கதிர்கள் அங்கே படும்போது செவ்வாய் ஓரையில் உங்களுக்கு இந்த மாதிரி கோபதாபங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து அந்த கிரகம் கொடுத்துரும். அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம பிரெயின் வேலை செய்யணும். அது லக்னம் லக்னாதிபதி வலுவை பொறுத்தது. நல்ல வலுவாக இருக்கிறவங்க உடனே திங்க் பண்ணுவாங்க, நடக்குது ஒரு அரை ஒரு மணி நேரம் நம்ம போக வேண்டாம் எங்கேயும். செவ்வாய் இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் இல்லையா, ஏழு ரெண்டு கூடையவர் அப்படிங்கிறது அரை அரை மணி நேரமாக பிரித்து தான் செய்யும். அந்த வந்து அப்போது நல்லா புரிஞ்சுங்க. இப்போ செவ்வாய் ஓரை நடக்குது, ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் குடும்பஸ்தானத்துக்கும் ம க கலஸ்தரம், அதாவது மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாம் பாவத்துக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் இங்கே ரெண்டு ஏழு கூடிய ஏழாம் இடத்தோட தொடர்புல இருக்குது. முதல் அரை மணி நேரம் செ ஏழாம் இடத்து பலனை செய்யும், ரெண்டாம் இடத்து பலனை அடுத்த அரை மணி நேரம் செய்யும். அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் எப்போ உருவாகும்? முதல் அரை மணி நேரத்தில் நடக்கும். மனைவியால் நடக்கலாம், மனைவிக்கு உண்டான நண்பர்கள், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடியப்போ இந்த செவ்வாய் ஓரையில் நடக்கும். அடுத்தது சனி ஓரையில் அதே மாதிரி தான் நடக்கும். சனி நாலு, அதாவது சனி வந்து இந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு நாலு ஐந்து கூடையவர், நாலு ஐந்து கூடையவர் நாலுக்கு மூன்றில் மறைந்து, இது நாலுக்கு மூன்றில் மறைந்து ஐந்துக்கு இரண்டில் இருக்கிறார். அப்போ குழந்தை நாலாம் பாவத்துக்கு மூணில் மறைஞ்சிட்டார். இருபது பதவி செலவுன்னு செய்ய போகிறதில்ல. அந்த ஓரையில் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொண்டாந்து இழுத்து விடுவார். அப்போ தான் வந்து பிள்ளைங்க அங்கே விழுந்துருச்சு, இங்கே விழுந்துருச்சு, இதை பண்ணிருச்சு, இவங்ககிட்ட சண்டை கட்டிக்கிட்டான், அவங்ககிட்ட சண்டை கட்டிக்கிட்டான், பைக்கில் போய் இடிச்சிட்டான், இல்லை அந்த பிள்ளை இங்கே சண்டை கட்டிக்கிடுச்சு, அவங்ககிட்ட சண்டை கட்டிக்கிட்டான், இந்த மாதிரி பிரச்சனைகள் இழுத்து விட்டு டென்ஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை வந்து சனி கொடுப்பார். சனி ஓரையில் கொடுப்பார். செவ்வாய் செவ்வாய் ஓரையில் கொடுப்பார். ஒரு ஒரு நாளும் நடக்கும். ஒரு நாளைக்கு ரொட்டேஷனில் ஏழு மணி நேரம், ஏழு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு கிரகத்தினுடைய ஓரை வரும். அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை, ஒரு தடவை இரவில் வரும், ரெண்டு தடவை பகலில் வரும். இந்த பகலில் வரக்கூடிய காலகட்டங்களில் தான் நம்ம வெளியே வேலைக்கு போகிறது, ஏதோ ஒரு சம்பவங்கள் போகிறது, எங்கே வேணுமானாலும் அப்போ தான் நம்ம எல்லாம் போகும். அந்த மாதிரி நேரத்தில் என்ன ஓரை நடக்குதுங்கிறத நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். சனி துலாம் ராசியில் பிறந்தவங்க சனி யோகாதிபதியாக இருந்தாலும் எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். எட்டாம் பாவத்தை பார்க்கிற நிலையில் அது லக்கணத்துக்கு எத்தனாவது பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வழியாக நடக்குதுன்னு துல்லியமாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அந்த வகையில் உருவாக்கி உங்களுக்கு கொடுக்கும். இந்த வகையில் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதுன்னு. அதனால் துலாம் ராசிக்காரங்க இந்த தீபாவளியை இதை அதாவது ஒரு ஒரு அமைதியாக கொண்டு போகணும், கோவப்படக்கூடாது. அதாவது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிற கணவர் எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டோம், மனைவிக்கு சேலை வாங்கி கொடுத்துட்டோம், இப்போ குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறது, பட்டாசுலேருந்து துணிமணிலேருந்து வண்டி வாகனத்துலேருந்து எல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர்களோடு சேர்ந்து வெளியே போனால் ஜாக்கிரதையாக வரணும். நான் சொல்கிறது புரியும். எங்கே வெளியே போனாலும் ஒரு தீபாவளினா நண்பர்களோடு சேர்ந்து ஒரு இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய உண்டு. அந்த மாதிரி நிலையெல்லாம் இந்த தீபாவளியை தள்ளி வைக்கணும். பத்து நாளைக்கு அப்புறம் என்ன வேணுமானாலும் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து அந்த தீபாவளி அன்றைக்கி தான் சாராயம் குடிக்கிறது, பாருக்கு போகிறது. இது ஒரு சந்தோஷம், ஒரு ஜாலி, ஒரு ஒரு தீபாவளி லீவில் இருக்கும். இதை சில பேர் ஒரு வருஷத்துக்கு ஒருத்தர் வர்ற ஆள் உண்டு, சில பேருக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தர் வர்ற ஆளும் உண்டு. எல்லாம் ஒரு சம்பாத்தியத்தின் காரணமாக ஒரு குடும்ப காப்பாற்றக்கூடிய அமைப்பில் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் வெளியே போக தான் செய்வாங்க. அந்த ஒரு நல்ல ந ஒரு குடும்பத்தோடு இருக்கிறதுக்கு தான் வர்றது. குடும்பத்தோடு தான் இருக்கணும். இந்த தீபாவளி துளாராசிக்காரங்க குடும்பத்தோடு இருக்கணும். ஒரு பத்து நாளைக்கு எந்த வித அப்படி ஜாலியாக இருக்கலாம், இப்படி ஜாலியாக நண்பர்களோடு போகலாம், சாராயம் குடிக்க போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலான்னு இந்த நாளில் போகக்கூடாது. கிரக சூழ்நிலைகள் சரியில்லை. ராசியும் பாதித்து, ராசிநாதனும் பாதித்து, எட்டாம் பாவமும் பாதித்து, எட்டாம் பாவத்தை இரண்டு பாவ கிரகங்கள் சம்பந்தப்பட்ட நிலையில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஓரளவுக்கு நல்லா விளக்கமாக சொல்லிட்டேன். நீங்கள் ஒரு பத்து இதுலாம் பெரிய விஷயம் இல்லை. இந்த தீபாவளி இல்லைன்னா பத்து நாளைக்கு தீபாவளி கொண்டாடிக்கலாம். நம்ம பார்த்து உருவாக்குறது தான் தீபாவளி. நமக்கு கையில் பணம் இருந்தால் தான் தீபாவளி. நம்ம உடம்பை நாமளே கெடுத்தக்கூடாது. பத்து நாள் கழிச்சு தீபாவளி முடிஞ்சால் மறுபடியும் வேலைக்கு போகணும், குடும்ப காப்பாற்ற போகணும், பிள்ளைங்க படிக்குது, பசங்க படிக்குது, குடும்பத்தை காப்பாற்றணும், அப்படி இப்படின்னு போய்த்தான் ஆகணும். குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய நிலையில் தான் குடும்ப தலைவர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். கணவனோ மனைவியோ இருவரும் சேர்ந்தோ ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு நீங்கள் வேண்டும். அதை வந்து இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு கிரக சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நாம் வந்து தேவையில்லாமல் போய் தேவையில்லாத விஷயத்தில் தேவையில்லாமல் மாட்டி மன கஷ்டத்தை உருவாக்கிக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு நிலை தான் இந்த தீபாவளிக்கு. எல்லாம் வாங்க, வீட்டோட கும்பிடுங்க. வீட்டோட என்ன ஒரு குடும்பத்தோடு எல்லாரும் பெரியவங்களோட சேர்ந்து வீட்டோடு இருங்க. வெளியே வெளியே தூர பயணம், நண்பர்களின் கூட்டமைப்பு, ஒரு சில விஷயங்கள்லாம் போகக்கூடிய விஷயங்களை தவிர்க்கணும். ஏன்னா எட்டாம் பாவகம் இரண்டு பாவகத்தால் இரண்டு முக்கால் பாவரான செவ்வாயும் முழு பாவரான சனி சனியினுடைய தொடர்பு எட்டாம் பாவகத்துக்கு இருக்கிறது. செவ்வாயும் அங்கே நீச சூரியனுடன் இணைந்திருக்கிறார்.
ராசிநாதன் அமாவாசை இருக்கிறதுலையே அமாவாசை சந்திரன் கடுமையான கெடுபலன்களை கொடுக்கும். அப்போ அமாவாசை சந்திரனிலிருந்து சனியின் பார்வையை வாங்கிய ராசிநாதன் அன்னைக்குன்னா ரொம்ப கடுமையாக தான் இருக்கும். இது முப்பது சதவீத பலன் கோச்சார ரீதியாக. ஆறு எட்டு கூடிய தசாபுத்திகள் வந்தால் யோகாதிபதியோட தசாபுத்திகளாக இருந்தாலும் சனி சுக்கிரனுடைய பிறந்த ஜாதக அமைப்பின்படி எல்லாம் நடக்கும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சொல்லிட்டேன், புரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் வந்து கண்டிப்பாக நடக்கும். இந்த தீபாவளியை எவ்வளவு நிதானமாக எவ்வளவு பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா இந்த கிரக நிலைகள்லாம் ஒரு பதினஞ்சு நாள் சுக்கிரன் ஆட்சி நிலை பா ஆட்சி நிலை மாறிய ஆட்சி நிலை பெறு பெற்றுவிட்டால் அனைத்தும் மாறும். குருவினுடைய தன்மை மாறும், ராசியை குரு பார்க்கும். இந்த மாதிரி நிலை வந்து இன்னொரு பதினஞ்சு இருபது நாளைக்கு அப்புறம் வரப்போகுது. அதுக்கப்புறம் துலாம் ராசி இந்த குரு ஏற்கனவே எல்லா குரு பயிற்சியிலும் நிறைய வீடியோக்கள் இருக்குது. ஒரு நல்ல நிலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை அமைப்பு உள்ள துலாம் ராசி இந்த க இந்த இக்கட்டான காலகட்டத்தை கடந்துட்டால் நீங்கள் இந்த வருஷ கடைசியில் இந்த குருவோட கருவத்தில் எல்லா குடும்பம் பூரா லைஃபுக்கு செட்டில் ஆகக்கூடிய நிலையை வந்து கிரக அமைப்புகள் வந்து கொடுத்துருது. அதனால் இந்த நிலையில் வந்து பெரிய இந்த தீபாவளியை தேவையில்லாமல் எங்கேயுமே போகாதீங்க. என்ன வேணுமோ போகிறீங்க, வாங்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, எல்லாம் வீட்டோட குடும்பத்தோட. எந்த குடும்ப குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கிறது குடும்ப தலைவனுடைய பொறுப்பு, குடும்ப தலைவியுடைய பொறுப்பு. அப்படின்னு என்ன அர்த்தம்? கணவன் மனைவி இந்த விஷயத்தில் குழந்தைகளாகட்டும் எங்கே போனாலும் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது இந்த மாதிரி நிலையெல்லாம் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட் ஒருத்தருக்கு ஒருத்தரோட பேச்சை அனுசரித்து இந்த தீபாவளியை கடக்கணும். நான் சொன்ன மாதிரி நல்லது சொல்ல தேவையில்லை. ஒரு கெடுதல் நடக்கும்போது முன்னெச்சரிக்கை கொடுத்தாச்சு. இன்னுமே வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்களோட கடமை. நீங்கள் தான் இருந்துக்கணும். எனிவே, துலா ராசியில் பிறந்த அனைத்து ராசியில் பிறந்த அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.